ஒரு பெரிய மறதி ப்ரொஃபஸர், அவருடைய வீட்டை அதே தெருவில் இன்னொரு பாகத்துக்கு வீடு மாற்றினார்கள். அவங்க மனைவிக்கு தெரியும் இவர் மறதிக்காரர்னு. அதனால் அவர் கல்லூரிக்கு போகும்பொழுது காலையிலேயே ஒரு பேப்பரில் வீட்டோட புது அட்ரஸை எழுதி கொடுத்து புது சாவியையும் கையில் கொடுத்து, சாயந்தரம் மறக்காமல் புது வீட்டுக்கு வாங்க, இது புது வீட்டு சாவி புது வீட்டு அட்ரஸ்ன்னு பேக்கெட்டில் வச்சு அனுப்பிடுறார்கள். அவர் நம்முடைய மறதி ஹீரோ. காலேஜில் ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட் ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்க போய் அந்த பேப்பரோட பின்பக்கத்தில் அதோட விடையை எழுதி கொடுத்துட்றாரு. அதில் அட்ரஸ் இருக்குன்றதையும் மறந்துட்டார். சாயந்தரம் வழக்கம் போல் பழைய வீட்டுக்கே போகிறாரு. வீட்டில் போய் அந்த புது சாவியை வச்சு ட்ரை பண்ணுறாரு, அது திறக்க மாட்டேங்குது. திறக்காதப்ப தான் திடீர்னு அவருக்கு உரைக்குது, ஆமாம் இன்னைக்கு காலையில் ஏதோ நடந்ததே, கரெக்ட் கரெக்ட், மனைவி சொன்னாங்க இந்த தெருவிலேயே எங்கேயோ வீடு மாத்துறதா. அப்பதான் அவருக்கு புரியுது, ஆஹா அந்த அட்ரஸ் எழுதின ஸ்லிப்பை யாரோ ஒரு மாணவன்கிட்ட கொடுத்துட்டோமே அப்படின்னு. மெதுவா அந்த தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பிக்கிறார். நடக்க ஆரம்பிக்க வழியில் ஒரு இளைஞனை பார்த்துட்டு, அப்பா இந்த தெருவில் ஒரு ப்ரொஃபஸர், ஃபிலாசபி ப்ரொஃபஸர் இருப்பாரே தெரியுமா, அவருடைய புது வீடு எதுன்னு தெரியுமான்னு கேட்குறார். அந்த பையன் சொல்கிறான், கவலைப்படாதீங்கப்பா, நான் தான் உங்கள் பையன், வாங்க அழைச்சிட்டு போகிறேன். மறந்து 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 பழகி போய் எதை மறப்பது என்கின்ற எல்லையே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையில பார்த்தீங்கன்னா நாம எல்லோருமே உடலை எடுக்கும் பொழுது தன்னுடைய நம்முடைய பழைய பிறவியின் நினைவுகளை மறந்து விடுகிறோம். ஏன்னா அவ்வளோ நினைவுகளையும் வச்சுட்டு இந்த உடம்புல வாழறது கஷ்டங்கிறதுனால. அதுக்கப்புறம் அந்த நினைவுகளை மட்டும் இல்லாமல் அதில் நாம் கற்றுக்கொண்ட பாடங்களையும் மறந்து விடுகிறோம்.